இப்போதைக்கு இஸ்ரேல் ஈரானிடையேயான சண்டை என்பது இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலானதாகவே இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையிலும் மற்ற இடங்களிலும் இரு தரப்பிலும் கட்டுப்பாடு தேவை என்று பரவலாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவை அத்தனையும் அவர்களது காதில் விழவில்லை எனில் என்ன செய்வது? அப்படி இரு நாடுகளிடையிலான மோதல் மோசமடைந்தால் நிலைமை எப்படியெல்லாம் மாறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது? அமெரிக்கா தலையிட்டால் என்ன நடக்கும்? வளைகுடா முழுவதும் இந்த போர் பரவுமா? இஸ்ரேலின் தாக்குதல் தோல்வியடைந்தால் என்ன நடக்கும்? ஈரானில் ஆட்சியை வீழ்ச்சியடைய செய்கின்ற தன்னுடைய நீண்டகால நோக்கத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும்? இஸ்லாமிய குடியரசின் இறுதி நோக்கம் என்ன போன்ற இந்த விடயங்கள் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கடந்த ஜூன் 13ஆம் தேதி அதிகாலையில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து இஸ்ரேல் OperationRisingLion என்ற பெயரில் தாக்குதல்களை மேற்கொண்டதாக அறிவித்தது. இதில் ஈரானிய அணு விஞ்ஞானிகள், ஈரானின் உயர்மட்ட ராணுவ தளபதிகள் என பலர் கொல்லப்பட்டார்கள். இது தவிர ஈரானின் எண்ணெய் ஆலைகள், அணு உற்பத்தி மையங்கள் என அனைத்திற்கும் இஸ்ரேல் கடும் சேதம் ஏற்படுத்தி வருகிறது. மறுபுறம் ஈரானும் இஸ்ரேல் எதிர்பார்க்காத அளவிற்கு கடுமையான சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், இஸ்ரேலின் முக்கிய அரச கட்டடங்கள், பல கட்டடங்கள் என அனைத்தும் ஈரானிய தாக்குதலால் தரைமட்டமாகி இருக்கின்றன. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கும் தமக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று அமெரிக்கா திட்டவட்டமாக மறுத்திருந்தாலும் அமெரிக்க படைகள் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஆதரித்ததாகவும் குறைந்தபட்சம் மறைமுக ஆதரவை வழங்கியிருப்பதாகவும் ஈரான் தெளிவாக நம்புகிறது. இந்த நிலையில் ஈராக்கில் இருக்கின்ற சிறப்பு படை முகாம்கள், வளைகுடாவில் இருக்கின்ற ராணுவ தளங்கள் மற்றும் பிராந்தியத்தில் இருக்கின்ற ராஜ்ய பணிகள் என மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கின்ற அமெரிக்க இலக்குகளை ஈரான் தாக்கக்கூடும். ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ், ஹிஸ்புல்லா ஆகியவற்றின் பலம் குறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஈராக்கில் இருக்கின்ற ஈரான் ஆதரவு போராளிகள் ஆயுதமேந்தியவர்களாக அப்படியே இருக்கிறார்கள். அமெரிக்கா இதுபோன்ற தாக்குதல்கள் நடக்கும் சாத்தியம் இருக்கிறது என்று அஞ்சித்தான் சில அதிகாரிகளை திரும்ப பெற்றிருக்கிறது. தன்னுடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையில் அமெரிக்க இலக்குகள் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அமெரிக்கா ஈரானை எச்சரித்திருக்கிறது. இதையும் தாண்டி ஒருவேளை டெல் அவீவ் அல்லது வேறு ஏதேனும் பகுதியில் ஒரு அமெரிக்க குடிமகன் கொல்லப்பட்டால் என்ன நடக்கும்? டொனால்டு ட்ரம்ப் எதிர்ச்செயலாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக ஏற்படலாம். ஈரானை தோற்கடிக்க உதவுவதற்கு அமெரிக்காவையும் இழுக்க முயல்வதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது நீண்ட காலமாகவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஈரான் பூமிக்கடியில் நிர்மாணித்திருக்கின்ற போர்டோ போன்ற அணுசக்தி நிலையங்களை தகர்க்கக்கூடிய வகையில் கீழே ஊடுருவி சென்று தாக்கக்கூடிய குண்டுகள் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கிறது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். மத்திய கிழக்கில் நீண்ட போர்களை தொடங்க மாட்டேன் என்று டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் பல குடியரசுக் கட்சியினர் இஸ்ரேலை வலுவாக ஆதரிக்கிறார்கள். ஈரான் அரசை அதிகாரத்திலிருந்து அகற்ற முயல்வதற்கு இதுவே சரியான நேரம் அப்படி என்ற நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை அமெரிக்கா நேரடியாக இந்த சண்டையில் பங்கெடுத்தால் அது கடுமையான நீண்டகால மோதலுக்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இதேவேளை இஸ்ரேல் ராணுவம் மற்றும் பிற இலக்குகளை ஈரான் சேதப்படுத்த தவறுகின்ற பட்சத்தில் அதன் கவனம் வளைகுடாவில் இருக்கின்ற பிற எளிய இலக்குகளை நோக்கி திரும்பக்கூடும். குறிப்பாக பல ஆண்டுகளாக அதன் எதிரிகளுக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாக ஈரான் நம்புகின்ற நாடுகளை அதன் ஏவுகணைகள் குறிவைக்கலாம். ஒருவேளை வளைகுடா நாடுகள் தாக்கப்படுமாக இருந்தால் இஸ்ரேலை போலவே அவையும் அமெரிக்க போர் விமானங்களை தங்களுடைய பாதுகாப்புக்கு வருமாறு கோரக்கூடும் என்பதும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். ஒருவேளை இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி திறனை அளிக்க தவறுமாக இருந்தால் என்ன நடக்கும்? ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மிகவும் ஆழமாகவும் நன்கு பாதுகாக்கப்பட்டதாகவும் இருந்தால் என்ன செய்வது? ஈரானின் 60% செறிவூட்டப்பட்ட 400 கிலோ யுரேனியம் முழுமையாக ஆயுதமாவதற்கு இன்னும் ஒரு சில படிகள் மட்டுமே இருக்கின்றன. கிட்டத்தட்ட 10 அணுகுண்டுகளை உருவாக்க போதுமான அந்த திறன் அளிக்கப்படாவிட்டால் என்ன செய்வது? இது ரகசிய சுரங்கங்களில் ஆழமாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. இஸ்ரேல் ஈரானின் சில அணு விஞ்ஞானிகளை கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த குண்டுகளாலும் ஈரானினுடைய அறிவு மற்றும் நிபுணத்துவத்தை அளிக்க முடியாது. ஒருவேளை இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதல் இத்தகைய மேலதிக தாக்குதல்களை தடுப்பதற்கான ஒரே வழி தன்னுடைய அணு ஆயுத திறனை வேகமாக நிறைவடைய செய்வதுதான் என்று ஈரான் தலைமையை நினைக்க வைத்தால் என்ன செய்வது? இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் அது இஸ்ரேலை மேலும் தாக்குதல்களை நடத்த கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளும். அது பிராந்தியத்தை தொடர்ச்சியான தாக்குதல்கள் மற்றும் எதிர் தாக்குதல்களுக்கும் பிணைக்கக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானில் ஆட்சியை வீழ்ச்சியடைய செய்து தன்னுடைய நீண்டகால நோக்கத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும்? ஈரானினுடைய அணுசக்தி மூலம் இஸ்ரேலுக்கு கடுமையான ஆபத்து இருக்கிறது என்று இஸ்ரேல் கருதுகிறது. அதை அழிப்பதே வெள்ளிக்கிழமை நடத்திய தாக்குதல்களினுடைய முக்கிய நோக்கம் என்று இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பெரிய இலக்கை கொண்டிருக்கிறார். அதாவது ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதே அந்த பெரிய இலக்கு. இதற்கு முன்பு இல்லாத வகையில் தாக்குதல் நடத்துவதன் மூலம் ஒரு சங்கிலி தொடர் போன்ற எதிர்வினையை ஏற்படுத்தலாம் என்றும் இதனால் ஏற்படுகின்ற அமைதியின்மை இறுதியில் இஸ்லாமிய குடியரசை கவிழ்க்கின்ற நிலைக்கு தள்ளலாம் என்றும் பெஞ்சமின் நெதன்யாகு நம்பலாம். தீய மற்றும் அடக்குமுறை ஆட்சியிலிருந்து விடுதலைக்காக எழுந்து நிற்பதன் மூலம் ஈரானிய மக்கள் உங்கள் கொடி மற்றும் அதன் வரலாற்று மரபை சுற்றி ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று வெள்ளிக்கிழமை மாலை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானிய மக்களுக்கு உரையாற்றியிருக்கிறார். பல ஈரானியர்கள் அந்த நாட்டின் பொருளாதார சூழல், பேச்சு சுதந்திரம், பெண்கள் உரிமைகள் மற்றும் சிறுபான்மை உரிமைகள் பறிக்கப்படுவது குறித்து அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். ஈரானின் பதிலடி ஏவுகணை தாக்குதல்களுக்கு பிறகு நெதன்யாகு இன்னும் அதிகமாக தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். மேலும் பல ஈரானிய தலைவர்கள் குறிவைக்கப்படலாம். இந்த தாக்குதல்களும் கொலைகளும் ஈரானிய ஆட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் எழுச்சிக்கு வழிவகுக்கும் என்று இஸ்ரேல் கணக்கிடலாம். குறைந்தபட்சம் நெதன்யாகுவும் இதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் இது ஒரு பெரிய சூதாட்டம் மட்டுமே. மேலும் அவர்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு தொடர்ச்சியான எதிர்வினை இருக்குமா என்பது முதலாவது கேள்வி. அவ்வாறு அந்த எதிர்வினை இருந்தாலும் அந்த செயல்முறை எங்கு சென்று முடியும் என்பதும் தெளிவாக தெரியவில்லை. ஈரானில் ஆயுதப்படைகளையும் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துபவர்களிடம்தான் அதிக அளவிலான அதிகாரம் இருக்கிறது. இதில் பெரும்பாலானவை ஈரானிய புரட்சிகர காவலர் படை மற்றும் வேறு சில மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அமைப்புகளில் இருக்கின்ற கடும் போக்காளர்களின் கைகளில் இருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பதால் ஆட்சியை கவிழ்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்கள் ஈரானை மேலும் மோதல் நிறைந்த ஒரு பாதையில் அழைத்துச் செல்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. மறுபுறம் ஆட்சி வீழ்வதற்கும் அதை தொடர்ந்து ஈரான் குழப்பத்தில் மூழ்குவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. சுமார் 9 கோடி மக்கள் தொகை கொண்ட அந்த நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் மத்திய கிழக்கு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈரானில் எழுச்சி ஏற்பட்டு இறுதியில் இஸ்ரேலின் நட்பு நாடுகள் ஈரானில் ஆட்சியை கைப்பற்றுவதை இஸ்ரேல் விரும்பலாம். ஆனால் அந்த மாற்று சக்தி யார் என்பதுதான் முக்கிய கேள்வியாக இருக்கிறது. ஈரான் அரசாங்கத்தை வீழ்த்துவது பிராந்தியத்தில் சிலருக்கு, குறிப்பாக சில இஸ்ரேலியர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கக்கூடும். ஆனால் அது விட்டு செல்ல போகின்ற வெற்றிடம் என்ன, அதன் எதிர்பாராத விளைவுகள் என்னவாக இருக்கும், ஈரானில் உள்நாட்டு மோதல் எப்படி இருக்கும் என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றன. வலுவான மையப்படுத்தப்பட்ட அரசாங்கம் அகற்றப்பட்ட போது ஈராக் மற்றும் லிபியாவில் என்ன நடந்தது என்பது பலருக்கு நினைவில் இருக்கலாம். எனவே வரும் நாட்களில் இந்த மோதல் எவ்வாறு பரிணாமம் பெறுகிறது என்பதை பொறுத்தே நிலைமை மாறும். ஈரான் எவ்வாறு எவ்வளவு கடினமான பதிலடி கொடுக்கும், இஸ்ரேல் மீது அமெரிக்காவால் எத்தகைய கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும், இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதிலை பொறுத்தே அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ஆக மொத்தம் இப்போது ஈரானின் இறுதி நோக்கம் என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள பல இலக்குகளை குறிவைத்த போதிலும் ஈரானுக்கு சிக்கலான நிலையே காணப்படுகிறது. அமெரிக்காவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதும் பதற்றத்தை தணிப்பதும் தான் ஈரானுக்கு இருக்கின்ற பாதுகாப்பான வழி என்று ஒரு சிலர் கருதலாம். ஆனால் ட்ரம்ப் கோரியபடி பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்புவது ஈரான் தலைவர்களுக்கு ஒரு கடினமான தேர்வாக இருக்கும். அவ்வாறு செய்தால் அவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமாகும். இஸ்ரேலுக்கு எதிரான பழிவாங்கும் தாக்குதல்களை தொடர்வதும் மற்றொரு வழியாக இருக்கிறது. இது அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு வழி என்று தெரிகிறது. இதைத்தான் ஈரானிய தலைவர்கள் தங்கள் ஆதரவாளர்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். ஆனால் தாக்குதல்கள் தொடர்ந்தால் அது இஸ்ரேலின் அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கும் வழிவகுக்கும். கடந்த காலங்களில் அமெரிக்க தளங்கள், தூதரகங்கள் மற்றும் பிராந்தியத்தில் இருக்கின்ற இடங்களை குறிவைப்பதாக ஈரான் அச்சுறுத்தியும் இருக்கிறது. ஆனால் இது எளிதில் சாத்தியமல்ல. அமெரிக்காவை தாக்குவது என்பது அமெரிக்காவும் நேரடியாக இந்த மோதலில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அதை ஈரான் பெரிதாக விரும்பவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த வழிகள் இரு தரப்பினருக்கும் எளிதானவை அல்ல. அவற்றின் விளைவுகளை கணிப்பதும் மிகவும் கடினமான ஒன்று. இந்நிலையில் தற்போது வரை தெளிவற்ற ஒரு சூழலே நிலவுகிறது. இது சரியாகின்ற வரை அங்கு ஏற்பட்டிருக்கின்ற தாக்கங்கள் குறித்து அறிந்து கொள்ள நாம் காத்திருக்க வேண்டும். அது மட்டுமின்றி இந்த போரினுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்கப் போகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.